அப்படியே வா. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
மாப்பிள்ளைடா தேனியில இருந்து.
இன்னைக்கான ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கல்ல சத்த சத்தத்தை பார்த்தீங்கல்ல, இவங்களை வச்சு தான் நம்ம வந்து நைன்டிஸ் கிட்ஸ், அதாவது நாங்கள் எங்கள் காலத்தில் விளாண்ட விளையாட்டுலாம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை விளையாட வச்சு காட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் வந்திருக்கோம்.
அப்படியா? அப்படித்தான்.
பார்த்துங்க, இவங்க எல்லாம் இப்போ two K kids, two K கிட்ஸா இப்போ இன்ஃபேக்ட் வந்து தேர்ட்டி கிட்ஸ் கூட உட்காந்துருக்கு பாருங்க, மடியில் தூக்கி உட்கார வச்சிருக்கேன். தேர்ட்டி கிட்ஸ்னா இதுதான், அந்த குட்டச்சி இது ஒன்று, இந்த இது ஒன்று, இந்த அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க அவங்க. இதெல்லாம் தேர்ட்டி கிட்ஸு. இவங்களுக்குலாம் வந்து நம்ம நைன்டி கிட்ஸு எந்த அளவு, அதாவது ஒவ்வொரு விளையாட்டும் வந்து இப்போ வந்து ஃப்ரீ ஃபயர்ன்றாங்க, அப்புறம் என்னடா பப்ஜின்றாங்க, பஜ்ஜின்றாங்க, என்னென்னமோ கேம்ஸ் விளாட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கேம் ஆஃப் த்ரோனு அது இதுன்றாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நாலஞ்சு விளையாட்டு. அதை வந்து நம்ம உட்காந்து உட்காந்த இடத்துல கேமு செல்லில் விளாட்ற மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஃபிசிக்கலாக வந்து உடம்பு நல்லா ஆடி பாடி ஓடுற ஹெல்த்தியான விளையாட்டுலாம் நமக்கு தெரியும். அதை வந்து இவங்ககிட்ட சொல்லலாம்னு ஒரு ஐடியா பண்ணி இன்றைக்கான கண்டென்ட்டே அதுதான், நைன்டிஸ் கிட்ஸ் விளையாட்டுகள். இப்போ வந்து ஒவ்வொருத்தங்கள பேரா சொல்லுங்க. உன் பேர்ல இருந்து ஆரம்பிங்க. கொஞ்சம் பக்கத்துல வணக்கம், ரைட் வச்சுக்கோங்க.
என் பேர் திலகேஷ். என் பேர் செல்வகுமார்.
எத்தனை எத்தனை அப்படி எத்தனாவது படிக்கிறீங்க சொல்லுங்க.
நீ சொல்லு. படிக்கிறேன். நான் ஃபிஃப்த் படிக்கிறேன்.
நான் செவன்த் படிக்கிறேன்.
நான் என் பேர் இமயா, நான் சிக்ஸ்த் படிக்கிறேன். என் பேர் நிகிலேஷ், நான் மூணாவது படிக்கிறேன்.
என் பேர் விஜயகுமார், நான் படிக்கவே இல்லை. சரியா?
என் பேர் கனி அமுதன், ரெண்டாவது படிக்கிறேன்.
என் பேர் கவியேசன், செவன்த் படிக்கிறேன்.
என் பெயர் கவின், எயித்து படிக்கிறேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இவன் தான் தெளிவா பேசுறான்ப்பா.
சரியா? ஓகேவா? இப்போ வந்து இன்னைக்கு அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நைன்டிஸ் கிட்ஸ் விளையாட்டு ரெண்டு மூணு சொல்லி தந்தேன். இந்த இதே மாதிரி விளையாட்டு அவங்க ஸ்கூல்ல என்னென்ன விளையாட்டு சொல்லி தருவாங்க? முதல்ல பிடி பீரியட் இருக்கு அவங்க ஸ்கூல்ல, சொல்லுங்க. எப்ப உனக்குடா
என்னென்ன விளையாட்டு சொல்லி கொடுப்பாங்க?
சரி, பிடி பீரியட்ல என்னென்ன விளையாட்டு?
ஆ, என்னென்ன
எந்த விளையாட்டும் சொல்லி தர மாட்டாங்க. எங்களுக்கு பிடிச்சது நாங்க தான் விளையாடுவோம்.
நீங்க உங்களுக்குடா?
எங்களுக்கு வந்து வாலிபால், ஃபுட்பால், கேரம் போர்டு, கிரிக்கெட், கபடி.
இத்தனைமா சொல்லி தருவாங்க.
அப்புறம் நாங்களாம் கோச்.
இவன் இவன்ட்ட இவன் நீ சொல்லு.
இங்க வாடா, நான் உனக்கு மைண்ட்ல இருக்குடா எனக்கு. எங்க பிடி பீரியட்ல எங்களுக்கு வந்து கிடையவே கிடையாது. எப்பயாச்சும் வருஷத்துல அத்தி பூத்த மாதிரி எதையாச்சும் ஒரு நாள்ல போய் விளையாட சொல்லுவாங்க. அப்பவும் நாங்க பசங்களா ஓடி தான் படிச்சோம். ஒரு வாலிபாலோ ஒரு பேஸ்கெட் பாலோ கிடையவே கிடையாது நாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இப்போ பரவாயில்ல, நல்லா எல்லாமே சொல்லி தராங்கல்ல. சரிங்களா? உங்களுக்கு என்ன கிரிக்கெட்லாம் வச்சிருக்கீங்களா ஸ்கூல்ல? இருக்கா?
பேட்லாம் வச்சிருக்கோம்.
பேட்ல எத்தனை பீரியட் விளையாட விளையாட சொல்லி தருவீங்க?
ஒரு ஒரு மணி நேரம் இருந்து ஒன்றரை மணி நேரம்.
சரி, உங்களுக்கு கோகோ கோகோ சொல்லி தருவாங்களா? கோகோனா என்னன்னு தெரியாதா? கோகோனா என்னன்னு சொல்லுங்க.
கோகோனா
வரிசையா உட்காந்து,
ஆ
இங்க ஒரு ஏழு பேர் மூணு பேர் ரைட்ல.
அதாவது கோகோ கோகோன்னு என்னன்னா ஒரு நாலு பேர் உட்காந்துருப்போம். நாலு நாலு பேர் டீம். எத்தனை மொத்தமாக எட்டு பேர் என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் மொத்தமாக ஒரு ஏழு பேர் இருந்துங்கன்னு வைங்க. இன்னொரு டீமில் ஏழு பேர், ஏழு பேர் லைனாக உட்காரணும். அதில் ஒருத்தன் மட்டும் உட்காந்து இன்னொருத்தனை ஆப்போசிட் டீமுக்காரன ஒருத்தன் துரத்தணும். அவன் இடையில இடையில ஓடலாம், ஏழு பேர்த்துக்கு இடையில இடையில. ஆனால் துரத்துற வந்து ஒன்று ஸ்ட்ரெயிட்டு மட்டும்தான் ஓடணும். இதுதான் கோகோ. ஆனால் விளையாட்டு பயங்கரமாக இருக்கும், மூச்சு திணற திணற ஓடுவேன். அந்த மாதிரி விளையாண்டுருக்கீங்களா நீங்கள்?
விளையாண்டுருக்கோம்.
சரிங்களா? ஆ
அப்போ இப்போ அப்போ இப்போ விளாட்லாமா?
அதெல்லாம் ஊர்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் விளையாண்டுருக்கோம்.
இப்போ விளாட்லாமா?
இப்ப விளையாடலாமான்னு
எல்லாரும் விளையாடலாமா?
விளையாடலாம்.
கேட்டாங்க.
இப்போ
கோகோ விளையாடலாமா?
விளையாடலாம்.
விளையாடலாமா?
ஓகேவா? இவங்களை வச்சு விளையாட பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துட்டே இருங்க. இப்போ ஒன்றுனா நம்ம கிட்ட கேட்கலாம். தம்பியில் அவங்களுக்கு வந்து இந்த தாண்டு விளையாட்டுனா என்னன்னு தெரியுமா? கொஞ்சம் பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. தாண்டு விளையாட்டுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தாண்டு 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 விளையாட்டுனா என்னன்னு தெரியுமா? ஆமாம்மா, சரிங்களா? ஆடியன்ஸு சரியா, நம்மளோட ஆடியன்ஸ் தாங்க போயிட்டு இருக்குங்க. வாங்க வாங்க, நீங்கள் வாங்க, வந்து உட்காந்துக்கோங்க வாங்க. சரியா? அந்த தாண்டு விளையாட்டுனா முதல்ல என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட்டு தாண்டு விளையாட்டு, அதுக்கப்புறம் அந்த மணிக்காவியம், வேற என்ன உங்க நைன்டி கிட்ஸ் விளையாட்டு தெரியும்? கிட்டி புள்ள. கிட்டி புள்ள தெரியும் உங்களுக்கு? கிட்டி புள்ள, கிட்டி புள்ளனா இவ்வளோதான். ஜான் சைஸுக்கு ஒரு குச்சி இருக்கும், முளை சைஸுக்கு ஒரு குச்சி இருக்கும். அதை அடித்து தூரமாக அடித்து அங்கேருந்து அளந்துக்கிட்டே வருவாங்க. அதான் கிட்டி புள்ள. சரி, அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாண்டு விளையாட்டுனா என்னன்னு இவங்ககிட்ட சொல்லி தருவோம். பாருங்க, இவங்கள வச்சு தான் விளையாட போகிறோம். தாண்டு விளையாட்டுனா வாங்க நான் சொல்லி தரேன். அப்படி என்ன வீடியோ எடுத்துகிட்டே இரு. சரியா? எல்லா லைன்லையும் அப்படியே இல்லைங்க, அப்படியே லைன்ல இல்லைங்க. வாங்க இங்கே வாங்க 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 வாங்க. அப்படியே
நீ நம்ம ஏதாச்சும் குட்டியா கோல் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் இந்த குட்டியை கிளப்புற கும்பல்.
கொட்டையை குழப்புறீங்க.
வாங்க,
எது கத்திக்கிட்டு?
நம்ம வர்றோம்னு ரெஜிஸ்டர் பண்ண.
நீங்க அடிதடி போட்டு சாமி
அப்படியே லைன் இல்லைங்க, அப்படியே இங்கே லைன்ல இல்லைங்க, அங்கே நீங்கள் வாங்க, லைன்ல இல்லைங்க.
எங்க சோப்புடாப்பா இல்லையா?
தாண்டு விளையாட்டுனா என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட்டு ஆ
நான் எங்க நிக்க?
தெரியாது, இப்பதான் சொல்லி கொடுக்க போறாங்க
நீ ரோட்ல நில்லு, லாரி வரும்.
ஃப்ரெண்ட்ஸ். இது தெரியும் எங்களுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் சொல்லி கொடுக்க போறாங்க.
ஃபர்ஸ்ட் தாண்டு விளையாட்டுனா தாண்டு விளையாட்டுனா என்ன சொல்லுவோமா? நாங்கள் இங்கே வா, அப்படி இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஃபர்ஸ்ட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு நாங்கள் எங்கள் காலத்தில் அப்படி விளையாண்டோம்.
உட்காந்து விளையாடுறதா?
சரியா? இப்படி உட்காந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட்டு இப்படி உட்காந்துக்கிறோம். சரி, அப்படியே ஒரு ஒருத்தரை இப்படி காலை தாண்டி போங்க.
ஏய் ஏ இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குப்பா.
அப்படியே வாங்க, இப்படி வாங்க, தா அப்படி தாண்டுங்க, இப்படி இப்படி தாண்டி போங்க ஃபர்ஸ்ட்டு.
ஏ இதெல்லாம் ஓவரா இல்லையா?
அப்படியே வாங்க, கால் பட்டு அவுட்டு. சரியா? இதான் தாண்டு விளையாட்டு.
ஏ இதெல்லாம் ஓவர்யா.
வாங்க வாங்க, ஒருத்தர ஒருத்தர தாண்டுங்க அப்படியே வாங்க.
எப்பா சாமி,
சரியா?
இது பெரிய
எப்பா சாமி,
இது ஆ
பெரிய சர்க்கஸ் விளையாட்டு.
எப்பா இந்த கேமுக்கு எவன்பா கண்டுபிடிச்சதா
இது இதுக்கப்புறம் ஒன்று ஒன்று
இவர்தான். இவருக்கு இதான் வேலை. ம்.
ஒன்று இருக்கு. ஓகேவா? இதுதான் தாண்டு விளையாட்டு. இதுக்கப்புறம் என்னன்னா இப்படி உட்காரணும், இப்படி உட்காந்து இப்படி உட்காரணும். இப்படி தாண்டுங்க, இப்படி தாண்டு, இப்படி தாண்டுங்க. சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ்? இதான் சிக்கோ டான்ஸ்.
தாண்டுங்கடா.
கால் பட்டா அவுட்டு.
எங்களுக்கு
இந்த அந்த பிள்ளை கால் பட்டுருச்சு, இந்த மாதிரி அவுட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இப்படி வைக்கணும், அதுக்கப்புறம் இப்படி வைக்கணும்.
ஐயோ
கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இதெல்லாம் தாண்டணும். இப்ப தெரியுதா? இருக்க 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 ஹைட் ஹைட்டா போகும். யார் அந்த அளவுக்கு கால் வந்து தட்டாம தாண்டாங்களோ அவங்க தான் அவுட். இதுதான் தாண்டு விளையாட்டு. இப்ப ஆமா, கால் பட்டு அவுட். பக்கத்துல
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
வாங்க, நான் சொல்றேன் சரியா? இப்போ ஒவ்வொன்றா பட்டு தாண்டு போகும்போது கால் பட்டு அவுட்டு. இதுதான் அந்த விளையாட்டு. இன்னைக்கு இதை சொல்லிக் கொடுப்போம். விளையாடுங்க அப்படியே. யாராச்சும் ரெண்டு பேர் உட்காருங்க. ஒரு ஆள் உட்காருங்க. உட்காருங்க. நீ உட்காருயா? உட்காரு.
ஏய் வாணா வா.
உட்காருங்க உட்காருங்க.
அவன் அவன் இருக்கிற ஹைட்டுக்கு நானே தாண்டி.
இங்க உட்காருங்க. சரியா? நேரா உட்காருங்க.
தம்பி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆமா, இதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் டிஃபிகல்ட்டா வரும். இங்க பாரு. ஏய் இதை தாண்டடா, நான் எவ்வளவு தாண்டேன்.
ஏய் அவுட்ரா, அவன் ஒன்று மார்க்கமாக ஆடுறான்டா.
ஓகேவா? கால் பட்டுச்சுன்னு அவுட்டு.
அண்ணா எப்படி தாண்டு பரவாயில்ல.
தாண்டு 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 தாண்டுறா. ஏய் இப்பெல்லாம் தூக்க கூடாது, ஃபவுலு சரியா?
அவுட்டு
இப்படி இப்பெல்லாம் தூக்க கூடாது.
Out Out.
out, இந்த பிள்ளை அவுட்டு.
ஆ
இதுதான் இதான் விளையாட்டு சரிங்களா? இது எப்படி இருக்கு?
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இதுதான் விளையாட்டு. அதுக்கப்புறம் வந்து இப்படி இது வந்து இன்னும் நிறைய நாங்கள் எனர்ஜி செலவு பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து பாடிக்கும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லா இருக்கும். இன்னொரு விளையாட்டு மணிக்காவியம் தெரியுமா? மணிக்காவின்னு என்ன தெரியும்?
ஆ தெரியும் தெரியும். ஒருத்தனை குனிய வச்சு
மணிக்காவி விளையாட்டு காட்டுங்கடா, விளையாட்டு காட்டுங்கடா. யாரா யாரோ ஒரு குடிங்கடா, போ நில்லுங்கடா. டேய் யாராச்சும் குடிங்கடா ஒருத்தன்.
சங்கத்தை உடனே கலைக்க மருத்துவ ஜம்ப் பண்ணுதல. ஏன் இருக்கிற ஒரு காலை ஒடிக்கிறதுக்கா?
ஏய் குடிங்கடா. அப்படியே
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இங்க இருக்கான் பாருங்க ஊதா சட்டை. எவன் ஊதா சட்டை போட்டிருக்கானோ அவன் தான் குனிய.
சரி இவங்கள இப்படி இல்லடா, இப்படி குனிடா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஆ எறும்பு கடிக்குது.
இதுடா இப்படி குனிடா, இப்படி கையை வைடா, இப்படி கை வை. ஆ இப்படி குனிடா. இப்ப தானேடா தானேடா.
மண்டல பண்ணா தண்ணி.
ஏ இந்த பக்கம் இருந்து வாங்க, இந்த பக்கம் இருந்து வாங்க.
இப்ப பாருங்க, இதான் விஜயோட ஆக்டரோட நான் மிகப்பெரிய ஃபேன்.
யார் என்ன வேணும்?
மண்டல ஆக்டர் ஃபேன்.
இங்கிட்டு இருந்து தான், இங்கிட்டு இருந்து
மண்டல என்ன தண்ணி குட்டில தட்டா குருமா.
தானேடா. கீழே விழுந்துடாதடா. ஐயோ
அவன் வெயிட்டு தாங்க முடியும்.
ஏய்
சரிடா சரிடா.
ஏய் என்னடா அவனை கொலை பண்ண பார்த்துருப்பானே. டேய் யாரா யாரா அவுட்டு? இவன் தான். குடிடா, இங்க குடிங்கடா. சரி அவுட்டு. இங்க குடி. இங்கிட்டு தாண்டா, இப்படி இங்கிட்டு தாண்டுங்கடா. ஆ தாண்டுங்கடா. ஆ ஆ தாண்டு. ஐயோ அவுட்ரா டே அவுட்ரா, அவ்வளவுதான்டா. சரியா? அப்புறம் இன்னொரு விளையாட்டுனா மர விளையாட்டு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்க வாங்க, இங்க வாங்க, இப்படி இப்படி அப்படியே இரு, அப்படியே இரு.
மர விளையாட்டுனா மரத்தை இப்படி வெட்டி வெட்டுன்னு வெட்டுறதுதான் மர விளையாட்டு.
தம்பி இங்க பக்கத்துல வா, இங்க வா,
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
இங்க வா.
இல்ல இல்ல
இரு இரு இரு, சும்மா விளையாடலாம்டா.
அதோ எங்க டீம் நூபா இருக்கே, சரண் வாடா.
பாரு. சரி சரி, நாலு பேர் ஓகேவா? வா, நீ வா, இங்க வா.
அஞ்சு பேர்.
நீங்க நாலு பேர் ஓகேவா? இந்த ஒரு இது வந்து ஏ டீமு, இது பி டீமு.
அவன் எனக்கு வேணும்.
சரியா? இப்போ ஓகேவா? இதுதான் உட்கார்ற முறை. கோகோல உட்கார்ற முறை. கொஞ்சம் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா.
நான் தான் ஃபர்ஸ்ட் எல்லாம் அங்கிட்டு தள்ளி நின்னுக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரியா?
நான் தான் ஃபர்ஸ்ட் ஓட போறேன்.
இப்படிதான் உட்காரணும். இப்போ இந்த டீம்ல இப்போ இந்த டீம்ல இவன் தான் ஓட போறான்.
இப்போ என் வீடியோ பார்த்து அலற போறீங்க.
சரியா? ஓடுறான். யாராச்சும் ஒருத்தர் இது இவன் இப்போ நான் ஓடி ஓடுறேன் பாருங்க எப்படி ஓடுறேன்னு.
மட்டும் தான் ஓடணும்.
இப்போ நான் வந்து வந்து ஓடுறவன் ஆப்போசிட் டீம். இப்போ என்ன பண்ண, இப்போ கேப்பில் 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 இப்படி ஓடலாம். நாம நாம ஓடலாம். ஆனால் துரத்துறவன் என்ன பண்ண, ஒன்லி ஸ்ட்ரெயிட்ல மட்டும் தான் ஓடணும். இதுதான் கோகோ. ஓகே, உங்களுக்கு தெரியும்ல?
ஸ்ட்ரைட்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடணும், இப்படி தான் ஓடணும்.
சரியா? சரி. ஆ
ஓடுறவன் வந்து இப்படி ஓடக்கூடாது, நான் மட்டும் தான் இப்படி ஓடலாம்.
ஆ
எது
இடையில ஓடலாம். ஆனால் நான் இவ இவன் வந்து இடையில ஓடக்கூடாது, அவன் இடையில ஓடலாம். இதுதான் கோகோ. விளையாடு, ஆடு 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 ஆடு.
அவனையாச்சும் கொடுத்துட்டு போலாம்.
This is nineties kids brother.
எவனையா உட்கார வச்சுட்டு அப்படியே அவன் மாறிக்கலாம்.
யாராவது டக்குன்னு எழுப்பிடுறா, அப்பதான்டா.
இங்கிட்ட வந்து கொடு.
டக்குன்னு அவனை எழுப்பிடுறா, நீ ஓடுறா. இப்போ எழுப்பி விடலாம். அவன் ஓடும்போது அவன் இதுதான் விளையாட்டுன்னு தான் சொல்லி தரோம். ஒன்று நம்ம எக்ஸாக்டாக விளையாட போறதில்ல. எப்படி விளையாடுறாங்க பாரு. மேலே இங்கேயே விழுந்து விளையாடுறாங்க. போதுடா, வாங்கடா, போதுடா. ஓகேவா? இதுக்கு பேர் தான் கோகோ. நல்லா விளையாடுறாங்களா? நல்லா இருக்கு. இதுதான் நைன்டிஸ் கிட்ஸில் விளையாட்டு. இது விளையாடுறதுனால நம்மளுக்கு வந்து கார்டியா பண்ண மாதிரி அந்த அளவுக்கு ஒரு உடம்புக்கு வேலை கொடுக்குற விளையாட்டு இது. அதனால அப்போல்லாம் நாங்களாம் ஃபிட்டாக இருந்தோம். நைன்டிஸ் கிட்ஸ்லாம் பார்த்தா நல்லா ஜாலியாக வே ம மரம் ஏறுறது, ஆடுறது, ஓடுறது, இதனால தான் அவங்க நாங்கள் ஹெல்த்தியாக இருந்தோம். இப்போ பூரா சோம்பேறிகளாக இருக்காங்க. ஓகேவா? இது இடையில இடையில ஒரு கருத்தூசி போட்டாச்சு. சரியா?
தெரியுது.
அதாவது நைன்டிஸ் கிட்ஸ் விளையாட்டுனா என்னென்னு உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு விளையாடும் போது என்ன நினைச்சீங்க நீங்கள்? அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு?
ரெண்டு விளையாட்டு தானே விளையாட்டம். இன்னும் மூணு நாள் விளையாண்டுருந்தா தான்.
அதான் இந்த மூணு நாலு விளையாட்டுன்னா நான் யோசிப்பா. சரியா? இந்த சப்பா ஆ
நான் சூப்பரா இருந்துச்சுடா. வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
இரு. சரி, இப்போ வந்து இந்த நைன்டிஸ் கிளாஸ் இந்த இந்த அந்த விளையாட்டு விளையாடும் போது உங்களுக்கு உடம்புல ரொம்ப டயர்ட் ஆச்சா? கீழே கீழே விழுந்தது காயம் பட்டுச்சா? இல்லை இல்லை, அப்படி பட்டாதான் உடம்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இப்போ நீங்கள் விளையாடுற விளையாட்டுல என்ன சொல்லுங்கள். நீங்கள் கே இல்லை கே கேமு செல்லில் விளா விளையாடுவீங்களா?
ஆ
அப்படி என்னென்ன கேம் விளையாடுவீங்க?
Carrom board,
carrom போர்டா செல்லுலையா?
ஆமாம்.
சபே சபே
kabaddi, kabaddi.
சப்பே சப்பே. வேற
Friends, நாங்களாம் ஃப்ரீ ஃபயர் சிக்கோ.
ஃப்ரீ ஃபயர் சிக்கம். அங்கே பாருங்க என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் விளாண்டு இப்போ இருக்கிற வந்து வந்து என்ன தெரியுமா உங்களுக்கு? ஆ அவ்வளோ தெரியுமா? வாழ வந்து சொல்கிறான். கொஞ்சம் டைட் கொஞ்சம் டைட் வச்சுக்கோங்க.
என் பேர் எரிபந்துனா எரிபந்துனா பேப்பரை சுத்தி அடிச்சா நல்லா வலிக்காது.
ஆ
அதான் பேப்பர் சுத்தி அடிச்சு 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 விளையாண்டா சூப்பரா விளையாடலாம்.
நல்லா வலிக்குமா? நாங்கள் இப்போ லப்பர் பால்ல லப்பர் பால்ல விளாடுவோம். கேப்பில் வாங்க, பக்கத்தில் வாங்கிங்க.
லப்பர் பால் நான் வச்சிருந்த ரெண்டு பால்.
லப்பர் பால்ல விளாடுவோம். எரி பந்துனா ஒரு பிளாஸ்டிக் பந்தை எடுத்து, அதாவது சா சாப்பிடு திரி போடுங்களா, சாப்பிடு திரி போடுங்க.
ஆமா, லப்பர் பால் வச்சிருந்த சூப்பரா அடிச்சா வேணா பாரு.
இப்போ சொல்லுவோம்டா, நீ பாருங்க. சரியா? கொஞ்சம் டைட்.
ஃபோர் ஃபோர்
இவன் இவன் தான் அவுட்டு. சரியா? இவன் தான் அவுட்டு. காய் இதுதான் ஷார்ட் பூட் த்ரீ. இதை போட்டு ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அந்த பிளாஸ்டிக் பந்தை ஃபர்ஸ்ட் இவங்க இவங்க இவனை அடிச்சு ஓடிடுவான். இவன் கீழே விழுந்த பந்தெல்லாம் எடுத்துட்டு அவனை அடிச்சு அடிச்சு பயங்கரமா இருக்காது வேண்டாம். சரியா? இப்போ இருக்கிற என்னென்னமோ விளையாட்டு விளையாடுறாங்க. டக்குன்னு மைண்டில் வந்துச்சு நைன்டிஸ் கிட்ஸ் விளையாட்டு இவங்களுக்குலாம் தெரியுமா? நானும் ஓரளவுக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதில் இவன் இருக்க பாருங்க, இவனுக்கு நிறைய விளையாட்டுகள் தெரியுது. ஓகேவா?
வாய் தான் ஓவர் அவனுக்கு.
வாயே அந்த அவங்க இருக்காங்க பாருங்க. அவங்க அங்கே ஒரு கூமுட்டை வந்து எங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சும்மாவே லவர்கிட்ட உட்காந்து கடலையை போட்டுக்கிட்டு அவனை மூஞ்சியை காட்டுங்க. அவனை
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
விளங்குறவனா? அதெல்லாம் விளங்குற மூஞ்சியா? சரியா? கொஞ்சம் நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சாதான் கொஞ்சம் உடம்பளவு மனசளவு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதை வெளிப்படுத்த தான் இந்த ஒரு வீடியோ தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கோம். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். உங்களை இந்த விடைபெறுவது ungalnanbanvj. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கற்றுக்கடா. உங்கள் நண்பன் விஜய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.